அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
பிதாவே, தெய்வ வார்த்தைக்காக உமக்கு நன்றி. தேவனே, எங்களுக்கு வெறும் தகவல் மட்டுமல்லாமல் வெளிப்படுத்த வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். ஜனங்கள் உம்முடைய வார்த்தைகளை நேசிப்பதற்காக நன்றி கூறுகிறோம். உங்கள் வார்த்தையை மரியாதை செய்கின்றார்கள். மேலும் ஒவ்வொருவரும் அவர்களுடைய ஜீவியத்தை மாற்றும்படியாக ஏதேனும் ஒன்றை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். ஆமென். பவுல் அப்போஸ்தலர் சபையை குறித்து ஜெபித்தது போல் நாம் மிகவும் அரிதாய் ஜெபிக்கிறோம். மற்ற மனுஷருக்கென்றும் நமக்கென்றும் கூட மிக அரிதாகவே இதை போல ஜெபிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் செய்யக்கூடும், ஆனால் அநேக வருடங்களாக இதை போல் நான் கண்டிப்பாகவே செய்ததில்லை. ஆனால் பவுல் அப்போஸ்தலன் சபையை குறித்து ஜெபித்த ஜெபங்களை எடுத்து பார்ப்பது மிக முக்கியம். ஏனென்றால் அவர் சபைகளை குறித்து இடைவிடாமல் ஜெபித்தார். மேலும் உற்சாகமூட்டும் காரியங்களையும் ஜெபித்திருக்கிறார். எபேசியரில் அவர் தேவனுடைய அன்பை குறித்து வெளிப்படுத்துதலை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறார். பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை தந்தருளுமாறும் ஜெபித்தார். தேவன் உங்களை நிபந்தனையில்லாமல் அன்பு செய்கிறார் என்பதையும் அவர் ஒருபோதும் அன்பு செய்யாமல் இருப்பதில்லை என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதை விட மேலான அதி முக்கியமான காரியம் வேறு எதுவும் இல்லை. கவனியுங்கள், தேவன் ஒருபோதும் உங்களை அன்பு செய்யாமல் விடுவதில்லை. <laughs> ஆமென். இப்போது டிவி வழியாக பார்த்து கொண்டிருப்பவர்களில் அநேகருக்கு தேவனுடைய அன்பை குறித்ததான வெளிப்படுத்துதல் அவசியம். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் நேசிக்காமல் இருக்கப் போவதான ஒரு காலம் கூட கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆமென். மேலும் அவர்கள் மேன்மையானதை தெரிந்து கொள்ள கற்றறிய வேண்டும் என்று ஜெபித்தார். இது அற்புதம் அல்லவா? நம் வாழ்வில் நல்லதை தெரிந்து கொண்டால் மிக சிறந்ததாக மாறிவிடும் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமென். ஆகவே அறிந்து கொள்ளுங்கள், மிக சிறந்த காரியங்களை அவர் ஜெபித்திருக்கிறார். மேலும் இதுவும் அவருடைய அற்புதமான செயல்களில் ஒன்று. அவர் இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டுமென்றும். ஆகவே பவுல் ஜெபித்த முதன்மையான காரியம் ஞானத்தையும் தெளிவை அளிக்கிற ஆவியை கொண்டிருக்க வேண்டும் என்பதே ஆகும். ஞானம் என்பது பின்னாளில் நாம் சந்தோஷமாக இருக்கும்படி இப்பொழுது நாம் செய்வதை குறிக்கிறது. ஞானத்தில் அநேகம் பொது அறிவை பற்றியது, வெறும் பொது அறிவை பற்றியது. நமக்கு ஞானம் இருக்கிறது, கிறிஸ்து நமக்குள் ஞானத்தை வைத்திருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. ஆனால் மறுக்காமல் அந்த ஞானத்தை நாம் பயன்படுத்துவது அவசியம். மேலும் நமக்கு வெறும் தகவல் மட்டும் அவசியம் அல்ல, வெளிப்படுத்துதல் வேண்டும். தலைகடுத்த அறிவு நமக்கு அவசியமில்லை, வெளிப்படுத்துதல் அவசியம்.
தேவனிடமிருந்து வெளிப்படுத்துதலை தேடுமாறு உங்களை ஊக்குவிப்பது நிச்சயமாகவே நான் ஆசிக்கிறேன். மேலும் அநேக ஜனங்களிடம் நீங்கள் பேசுகின்ற பொழுது அவர்களின் ஜீவியத்தில் நீங்கள் காண்கிற காரியங்கள், ஓ பாய், இப்படி மட்டும் நீங்கள் செய்தால், அப்படி மட்டும் நீங்கள் செய்யாவிட்டால் என்று கூறுவதால் உங்களையே நீங்கள் சோர்ந்து போக செய்கிறீர்கள். நீங்கள் எப்படித்தான் கூறினாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ள வைக்க முடியாது. நீங்கள் காணுவதை அவர்கள் காண்பதில்லை. ஆனால் அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று தேவனிடத்தில் பிரார்த்திக்கும் போது, தேவன் அதை காண்பிக்கும் பொழுது அந்த நொடியில் ஏற்றுக்கொள்வார்கள். இப்படியாக, ஓ, எனக்கு புரிகிறது. இப்போது நான் செய்து கொண்டிருக்கும் காரியத்தை செய்யும்படியாக தேவன் யாரையாவது அழைத்தால் அவர்கள் வலிமையான அபிஷேகத்தோடு அவர்களுடைய ஜீவியத்திலும் அவர்கள் கொடையிலும் தேவனுடைய பிரசன்னத்தோடு செய்ய வேண்டும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் எங்கெல்லாம் அபிஷேகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் கட்டுகள் அழிக்கப்படுகிறது. ஆகவே குறிப்பாக இத்தனை ஆண்டுகளாக வேதத்தை போதிக்கும் ஆசிரியராக உலகத்தை சுற்றி வந்த அநேக இடங்களில் ஜனங்கள் அதை பெற்றுக்கொள்ளும் போது அவர்கள் முகத்தில் நடப்பதை காண்பதற்கு எனக்கு மிகவும் பிடிக்கும். சில நேரங்களில் அதை பற்றி நீங்கள் நூறு முறை கேட்டிருப்பீர்கள், ஆனால் உங்களுக்கு அது புரிந்திருக்காது. ஏன் அப்படி? எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை யாராவது உங்களிடம் கூறிய காரியங்கள் போதுமான அபிஷேகத்தை கொண்டிராமலும் அல்லது உங்கள் முரட்டுத்தலைக்குள் உடைத்து செல்லும் அளவுக்கு அவர்கள் வலியுறுத்தி சொல்லாதிருந்திருக்கலாம். ஒருவேளை கருத்தோடு நீங்கள் கேட்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் தகவலுக்கும் வெளிப்படுத்துதலுக்கும் கண்டிப்பாக ஒரு வேறுபாடு உள்ளது. மேலும் நம்முடைய ஆலயத்திலும் நம்முடைய சமூகத்திலும் நம்முடைய கீழ்ப்படிதலுக்கும் மேலான நிலைக்கு நமக்கு கற்பிக்கப்பட்டுள்ளது. நம்ப முடியாத அளவில் போதிக்கப்பட்டுள்ளோம். மன்னிப்பை குறித்து இன்னும் எத்தனை வேத பாடத்திற்கு செல்ல வேண்டியுள்ளது? உண்மையில் மன்னிப்பு அருளுவதற்கு உங்களை யாரும் காயப்படுத்துவதற்கு முன்னரே அவர்களை மன்னித்து விடுவது. ஏனென்றால் காயப்படுத்துவதின் பயங்கரத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பொறாமை என்னும் குழப்பத்தில் விழாமலும் நம்மையே ஒப்பிட்டும் போட்டியிட்டும் பார்ப்பதை நிறுத்துவதற்கு முன்னர் இன்னும் எத்தனை வேத பாடத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது? அல்லது உண்மையிலேயே எத்தனை வேத பாடத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும்? எத்தனை பிரசங்கங்கள் கேட்க வேண்டும்? இன்னும் ஒரு நாளை உங்கள் ஜீவியத்தில் வீணாக்காமல் இன்னும் குற்றமுள்ள மனநிலையோடு சுற்றி வராமலும் எப்பொழுதுதான் இறுதியான அந்த முடிவை எடுக்கப் போகிறீர்கள்?
உங்களுக்கு தேவையான தகவலை தருவதற்கு அவசியமில்லை. இப்போது உங்களில் சிலர் போதுமானதை கேட்டறியாததால் உங்களுக்கென்று சில தகவல்கள் அவசியம். ஆனால் நீங்கள் எவ்வளவுதான் தகவல்களை கேட்டிருந்தாலும் அது வெளிப்படுத்தலாக மாறாத வரையில் உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாது. தலைக்குரிய அறிவு நம்மை பெருமை மற்றும் அகந்தை உள்ளவர்களாக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஆமென். உங்களில் அநேகருடைய வேதம் கலரடிக்கும் புத்தகத்தை போல் உள்ளது என்பது எனக்கு தெரியும். எல்லாவற்றையுமே அடிக்கோடிட்டோம், மஞ்சள் மற்றும் சிகப்பு நிறத்தில் கலரடித்து வைத்து விட்டோம், ஸ்டார் குறியீடுகள் வரைவோம், மேலும் பிங்க் மார்க்கர் வாங்கி அதனையும் உபயோகிப்போம். உங்கள் வேதத்தை கலரடிக்கும் புத்தகமாக மாற்றுவதால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று அர்த்தமாகாது. பலதரப்பட்ட கலரால் அடிக்கோடிட மட்டும் உங்களுக்கு தெரிந்துள்ளது என்று அர்த்தம். ஆக இன்று வேதத்தில் போதிக்கும் வசனங்களையும் புரட்டி பார்க்க சொல்கின்ற பக்கங்களில் எல்லாம் கலர் கலராக கோடிட்டு வைக்காதீர்கள். உங்கள் அருகில் இருப்பவர் உங்களை பற்றி அறிவாளி என்று உயர்வாக நினைக்கும்படி செய்யாதீர்கள். இப்போது எனக்கு தெரியும் என்ன சொல்கிறேன் என்றால், நானும் ஆலயத்தில் அமர்ந்திருக்கையில் வேதத்தை திறந்து அது முழுவதும் கலரடித்து வைத்திருப்பேன். இப்படி நினைத்ததை ஞாபகத்தில் வைத்திருக்கிறேன். ஓ, எனக்கு எவ்வளவு தெரியும்னு அவங்களும் பார்க்கட்டும். ஆகவே சில நேரங்களில் அறிவானது நம்மையே ஊதிவிட்டு ஏமாற்றி விடக்கூடும். ஏனென்றால் நாம் அதனை கேட்டுள்ளோம், கோடிட்டுள்ளோம், மேலும் நமக்கு தெரியும் என்றே நாம் நினைக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக நாம் செய்யாத எதையுமே குறித்து நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஆமென். ஆக நான் வெறும் தகவலை தரும்படியாக இங்கு நிற்கவில்லை. மார்க்கு நான்கில் சொல்லப்படுகிறது, எந்த அளவினாலே எண்ணம் மற்றும் வாசிப்பு அளக்கிறீர்களோ நீங்கள் கேட்கும் உண்மைக்கு அந்த அளவினால் அறிவும் நற்குணமும் உங்களுக்கும் அளக்கப்படும். நற்குணம் என்பதே வல்லமை. ஆக ஆலய முற்றங்களில் அமர்ந்து கொண்டு யாராவது வேதத்தை ஸ்பூனினால் ஊட்டி விட்டாலும், ஒவ்வொரு காலையும் டிவியில் ஜாய்ஸ் மேயர் நிகழ்ச்சிகளை பார்த்தாலும் நீங்கள் இருக்க என்னுடைய நிகழ்ச்சியை காண்பது மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு உதவ முடிவதற்கும் உங்கள் ஜீவியத்தில் சிலவற்றை புகுத்துவதற்கும் என்னால் முடிந்தவற்றை தர முடிகிறது என்பதை நினைக்கும் போது சந்தோஷத்தை தருகிறது. நன்றி. ஆனால் தயவு செய்து இன்றைக்கு நான் கூறும் ஏதாவது ஒன்றை பற்றி பிடியுங்கள். ஒவ்வொரு நாளும் ஏதேனும் ஒன்றை பற்றி பிடித்து கொண்டு அதை பற்றியே தியானிப்பேன் என்று குறிக்கோள் ஒன்றை வையுங்கள். அதை உரத்த குரலில் அறிக்கை செய்யுங்கள். கிறிஸ்து வழியாக நான் தேவனுடைய நீதியாக இருக்கிறேன் என்று ஜாய்ஸ் என்ற காலை நினைவூட்டினார். நான் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாக இருக்கிறேன். நான் தேவனுக்குள் சரியாக இருக்கிறேன். தேவன் என்னை அன்பு செய்கிறார். நான் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாக இருக்கிறேன். இப்படி பேசும் ஜனங்களுக்குள் நீங்களும் ஒருவராகி விடாதீர்கள். இன்னைக்கு ஜாய்ஸ் நிகழ்ச்சி காலையில பாத்தியா, அவ எதை பத்தி பேசினா எனக்கு தெரியல, ஆனா நல்லா இருந்துச்சு.
இப்போது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அநேக நேரம் ஆலயத்தை விட்டு மதிய உணவுக்கென வெளியேறும் போது பாஸ்டர் போதித்ததை பற்றி யாரிடம் என்னவென்று சொல்லக்கூட இயலாது. நம்மிடம் ஜெயம் ஏதுமில்லையே என்று ஆச்சரியப்படுவோம். நான் ஆலயத்துக்கு செல்கிறேன். நான் வைத்திருக்கும் எல்லா சிடி மற்றும் டிவிடி புத்தகங்கள் என்ற அனைத்தையுமே வாங்கி பிரம்மாண்ட ஆவிக்குரிய ஒரு லைப்ரரியும் கூட வைத்திருக்கலாம். அதனால் என்ன பிரயோஜனம்? அது எதற்குமே உதவி செய்யாது. அதனால் பிரயோஜனம் இல்லை. அவற்றை மீண்டும் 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 மீண்டுமாக கேட்காவிட்டால். புரிகிறதா? எனக்கு தெரிந்த ஒருவர் சொன்னார், battle field of the mind என்ற புத்தகத்தை நூறு தடவையாவது படித்திருப்பேன். நான் கூறுவதை கேளுங்கள். இறுதியாக ஒரு நாள் பெற்றுக்கொண்டேன். வெற்றியுள்ள ஜீவியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இன்னும் சிறிது தீர்மானத்தை கொண்டிருப்பது அவசியம் என்று நினைக்கிறேன். அந்த ஜீவியத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்றோம். நாம் மந்தமான ஒரு நிலையில் இருக்கப் போவது இல்லை. மற்ற எவரோ அனைத்தையும் செய்து முடிக்குமாறு நாம் இருக்கப் போவது இல்லை. போதகர்களுக்காக தேவனிடத்தில் நன்றி சொல்லப் போகிறோம். புத்தகங்களை குறித்து நன்றி சொல்லப் போகிறோம். டிவிடிக்கள் மற்றும் சிடிக்களை குறித்து நன்றி சொல்லப் போகிறோம். இன்டர்நெட் வழியே கிடைக்கும் அற்புதமான காரியங்களுக்கு நன்றி சொல்லப் போகிறோம். நம் சபை போதகர்களுக்காக நன்றி கூறப் போகிறோம். ஆனால் நீங்களோ தியானிக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு இவை அனைத்தும் நிஜமாகும்படிக்கு நீங்கள் மனதிலே மீண்டும் மீண்டுமாக அசைப்படுவதை குறிக்கிறது. பவுல் நீங்கள் தேவனை பற்றி அறிந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் என்று சொல்லவில்லை. மாறாக நீங்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றே சொன்னார். யோபு ஒரு நேரத்தில் தாம் தேவனை அறிந்திருப்பதாக கூறினார். ஆனால் அவரே மீண்டுமாக, இப்போது என் கண்கள் உம்மை கண்டன, நான் உம்மை அறிந்து கொண்டேன் என்கிறார். தேவனை பற்றி அறிந்து கொள்வதற்கும் அறிந்திருப்பதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மேலும் பவுல் தொடர்ந்து வசனம் பதினெட்டில், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நம்பிக்கை நம்முடைய ஜீவியத்தில் ஒரு பழக்கமாகவே இருக்க வேண்டும். நாம் நம்பிக்கைக்கு அடிமைப்பட்டு போக வேண்டும். இனிமேல் எதிர்மறையான, வருத்தம் உள்ள, சோர்ந்து போகிற, இருள் சூழ்ந்த, பரிதாபகரமான, தாழ்ந்த மனோநிலை என்பதே கிடையாது. ஓ தேவனே, நீ தேவனுடைய குழந்தை, தேவனுடைய வீடு, பரிசுத்தாவியில் நிரம்பியிருக்கிறாய். வேதத்தில் இருக்கும் அநேக வாக்குத்தத்தங்கள் உனக்குரியவைகள். அதனை குறித்து உன்னால் தாங்கவே இயலாத அளவிற்கு மகிழ்ச்சியை பெற்றிருக்க வேண்டும்.
பவுல் கூறுகிறார், நம் அழைப்பினுடைய நம்பிக்கையை அறிந்தும் உணர்ந்தும் கொள்ளும்படியாகவும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளப் போவதையும் தெரிந்து கொள்ளும்படியாகவும். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இணைந்த சந்ததி மற்றும் ஆஸ்தியை ஆள்வதிலும் பங்குள்ளவர்கள். அவர் சம்பாதித்த அனைத்திலும் நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். சில நேரம் நான் நினைப்பதுண்டு, நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நம் பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று நினைப்பேன். ம் <laughs> இல்லை, நான் கிண்டல் செய்கிறேன். நம் குழந்தைகளை அன்பு செய்கிறோம், அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதை பற்றி நினைத்து பார்க்கும்போது யாரோ ஒருவரின் உழைப்பை மற்றவர்கள் அனுபவிப்பது என்பது அர்த்தம் எதுவுமே தராது. ஆனால் கிறிஸ்து அதனைத்தான் நமக்கென செய்துள்ளார். விலையை அவர் செலுத்திவிட்டார். நாமும் இப்போது மன்னிக்க பெற்றோம். பாவத்தின் தலையிலிருந்து முழுமையாக விடுவிக்க பெற்றோம். இறுதியாக பவுலின் ஜெபத்தில் தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்கிறார். நம்மிலும் நமக்காகவும், நம்மிலும் நமக்காகவும். என்னிடத்தில் அணை கடந்து அளக்க முடியாத அளவு இருக்கிறது என்கிறீர்களா? பொறுங்கள், தேவன் வல்லமை உள்ளவர் என்று எனக்கு தெரியும். வல்லமை நம்மிலே இருக்கிறது என்றா அது கூறுகிறது? நம்மிலா? நமக்குள்ளாகவா? நம் வழியாகவா? நமக்காக மட்டுமா? ஓ காட், பிறகு ஏன் நான் இப்படி ஒரு தளர்ந்த பரிதாபமான ஜீவியத்தை வாழ்கிறேன்? ஏனென்றால் வெளிப்படுத்துதல் கிடையாது. நாம் அதை பெற்றிருக்க வேண்டும். வெளிப்படுத்துதல் என்பது தகவல்களை விட வித்தியாசமான ஒரு காரியம். உங்களுக்கு வெளிப்படுத்தப்படும் போது எந்த விதமான ஒரு சூழ்நிலையினாலும் உங்களிடமிருந்து அதனை எடுக்க இயலாது. புரிகிறதா? நம்மிடமிருந்து வேதவசனங்களை எடுத்து விடும்படி நம் சூழ்நிலைகளை அனுமதித்து விடுகிறோம். என்னுடைய சூழ்நிலைகள் என் வாக்குத்தத்தத்தோடு ஒத்துப்போகவில்லை என்றால் ஏதோ தவறு நடந்துவிட்டது, நான் தவறாக வாசித்து விட்டேனா, எனக்கு எதுவுமே நடக்கப் போவதில்லையா என்று ஏதேதோ நினைக்கிறோம். நீங்கள் அறிந்திருப்பது என்னவென்று அறிவீர்களானால், நீங்கள் அறிந்திருப்பது என்னவென்று அறிந்தால், யோபு எல்லாவற்றையும் அனுபவித்துவிட்டு என்னுடைய மீட்பர் ஜீவிக்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன், மேலும் அவர் என்னை இறுதி நாளில் உயிர்த்தெழவும் செய்வார் என்பதை அறிவேன் என்றார். மேலும் பவுல் நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன் என்று சொன்னார். அதையே உங்களுக்கென்று நானும் ஆசிக்கிறேன். நாம் டெலிவிஷனில் காணும் அபூர்வமான ஜனங்கள் அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசிக்கிறேன்.
இந்தியாவில் உள்ள நீங்களும், ஆப்பிரிக்காவில் உள்ள நீங்களும், ஆசியாவில் உள்ள நீங்களும், பாப்புலா நியூ கினியாவில் உள்ள நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் சொந்த மொழியில் எங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறதோ அங்குள்ளவர்கள் எல்லாம் இதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆப்பிரிக்காவில் ஒரு கிராமத்திலோ அல்லது இந்தியாவில் ஒரு கிராமத்திலோ ஜீவிக்கிற நீங்கள் தேவன் உங்களை மறந்துவிட்டதாக நினைத்தால் தேவன் உங்களை அன்பு செய்கிறார் என்றும் உங்களுக்கு சுதந்திரத்துக்குள்ள ஐஸ்வர்யம் உண்டென்றும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளலாம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை என்பது உங்கள் ஜீவியத்தில் பழக்கமாகிவிடலாம். தேவன் சத்தியமாயிருக்கிறார். அவரை வெளிப்படுத்துதல் வழியே தனிப்பட்ட வழியில் அறிந்து கொள்ளலாம். நமக்கும் வெளிப்படுத்துதல் இருக்கலாம். வெளிப்படுத்துதல் கொண்டிருப்பது நன்மையானது என்று உங்களில் எத்தனை பேர் நினைக்கிறீர்கள்? ஆமென். ஆல்ரைட். யோவான் பதினான்கு பதினேழு. உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் <laughs> அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவரை வரவேற்கவோ இருதயத்தில் ஏற்கவோ. இயேசுவும் ஸ்தேவானும் பிதாவே இவர்களை மன்னியும், அவர்கள் செய்வதை இன்னதென்று அறியார்கள் என்று ஜெபித்ததில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ரட்சிக்கப்பெறாத ஒருவர் நீங்கள் சொல்வதை பெற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக அவர்கள் மேல் கோபப்படாதீர்கள். ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரை நீங்கள் ஏதோ பைத்தியக்காரர்கள், நீங்கள் வேறு ஏதோ உலகத்திலிருந்து வந்தவர்கள். உண்மையிலேயும் நீங்கள் அவர்களேதான். நாம் சாதாரணமாக கடந்து மட்டுமே செல்கிறோம் என்பதை வேதம் சொல்கிறது. ஆனால் கிறிஸ்துவோ உங்களை பெற்றுக்கொள்கிறார். யோவான் பதினைந்து வசனம் பதினெட்டு. அடுத்த முறை உங்கள் சொந்தக்காரர் உங்களை ஏற்றுக்கொள்ளாத போது நீங்கள் துவண்டு விடாதபடி இந்த வசனம் உங்களுக்கு உதவும். அவர்களுக்கு உணர்த்துவதற்காக விடுமுறையில் நேரத்தை செலவிட வேண்டியிருக்காது. வான்கோழியை சாப்பிட்டுவிட்டு மகிழ்ச்சியோடு வீடு திரும்புங்கள். நீங்கள் சாட்சியாயிருக்க தேவன் ஒரு கதவை உங்களுக்கென்று திறந்தால் பிறகு இனிமையான ஆவியோடு அதை செய்யுங்கள். ஆனால் இதை கேளுங்கள், வாக்குவாதம் மட்டும் தொடங்கினால் அந்த நிமிடமே வெளியேறிவிடுங்கள். ஏனென்றால் இது அனைத்தும் சாத்தானுடைய வேலை. எதனையோ ஒன்றை தொடங்கி நல்லதும் கெட்டதுமாய் நீங்கள் தவறாக நடக்கும்படி செய்துவிட்டு அவர்கள் தங்கள் வீட்டுக்கு சென்று பார்த்தாயா கவனித்தாயா என்பார்கள். உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கும் முன் என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். <laughs> நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது.
இதை பெற்றுக்கொண்டீர்களா? சரி, எல்லோராலும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்லவென்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். இப்போது தொடர்ந்து உங்களுக்கு துன்பப்படுத்தும் வேத வசனங்களை வாசிக்கலாம். ஆனால் நீங்கள் அதனை விரும்ப மாட்டீர்கள். அது உங்களை உற்சாகப்படுத்தாது. உண்மை என்னவென்றால் வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, உன்னை பற்றி நன்மையாக எல்லோருமே பேசுவார்களானால் உனக்கு ஐயோ கேடு என்றோ அல்லது அது போன்ற அர்த்தமுள்ள வசனம் உண்டு. <laughs> உலகத்திலிருந்து நாம் சிறிதளவேனும் துன்புறுத்தப்படவில்லை என்றால் அதனை குறித்து நாம் சிறிது கவலைப்பட வேண்டியுள்ளது. ஆனால் அவிசுவாசிகளில் அனைவருமே உங்களை நேசிப்பார்களானால் உங்களுடைய எதிரிகளிடத்தில் கூட தேவன் உங்களுக்கு அனுகிரகம் அருளுவார் என்ற அர்த்தம். ஆனால் உலகத்தில் உள்ள அனைவருமே உங்களை நேசிக்கிறார் என்றால் அநேகமாக நீங்கள் சரி கட்டி கொண்டு ஒருவராக சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நீதிக்காக உங்களை துன்பத்திற்கு உள்ளாக்குவார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆமென். தொடர்ந்து செல்வோம். நம் அனைவருக்குமே வெளிப்படுத்துதலின் அளவை தேவன் தந்துள்ளார் என்பதை புரிந்து கொள்வது அவசியமாயிருக்கிறது. ஆனால் அம்மாதிரியான உறவை தேவனிடத்தில் கொண்டிராத மனிதனால் அதை புரிந்து கொள்ளவும் உணரவும் இயலாது. ஆக அவர்களோடு இருக்குமாறு நேர்கையில் அவர்களுக்கு முன்பே நீங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் மேன்மையாக இருக்கின்றீர்கள் என்பதை காட்ட முயற்சிக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் உங்களை ஃப்ரூட் கேக் போல தான் நினைக்கப் போகிறார்கள். எப்பொழுது அவர்கள் சரிகட்டுதல் இல்லாமல் இருக்கிறார்களோ அப்போது அவர்களை சந்தித்து அவர்களுக்குள் ஒருவராயிருங்கள். ஓகே, யோவான் பதினேழு மூன்று, இந்த வசனம் எனக்கு பிடிக்கும். ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மை அறிவதே நித்திய ஜீவன். வாவ். நரகம் எவ்வாறு இருக்கப் போகிறது தெரியுமா? இது என் சொந்த கருத்து. அழுகை, பற்கடிப்பு, மேலும் நெரும்பு, சுண்ணாம்பு சூளை மற்றும் வேதத்தில் உள்ள அனைத்தும் தெரியும். ஆனால் நரகம் என்பது தேவனிடத்திலிருந்து முற்றிலுமாக பிரிக்கப்பட்ட ஒரு நிலை. ஏனென்றால் இவ்வுலகில் இதுவரையிலும் ஜீவித்த அனைவரிலுமே தேவனுடைய செல்வாக்குதான் இருக்கிறது. ஏனென்றால் தூய ஆவியானவர் இந்த உலகில்தான் இருக்கிறார். தேவனிடத்திலிருந்து மொத்தமாக முற்றிலும் ஒரு பிரிவு ஏற்பட்டால் இவ்வுலகில் அது எப்படி இருக்கும்? நரகமும் ஒருவேளை அவ்வாறாகத்தான் இருக்கும். ஒன்றான மெய்த்தேவனாகி உம்மை அறிவதே நித்திய ஜீவன்.
விசுவாசிகளான ஆரம்பத்தில் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று கூறலாம். தேவனை தெரியும், எனக்கு தெரியும் தேவனை என்றாலும் அடிக்கடி நம் மனம் மற்றும் உணர்வுகளின் உதவி நம்மை முன்னோக்கி செலுத்துவதற்கு அவசியமாயிருக்கிறது. நாம் கதகதப்பு மற்றும் மகிழ்ச்சியாக உணராவிட்டால் தேவன் நம்மை கைவிட்டு விட்டதாக நினைக்கிறோம். நாம் ஒரு சோதனையோ வேதனையோ சந்திக்கும் போது தேவன் நம்மை அன்பு செய்கின்றாரா அல்லது மீண்டும் கைவிட்டு விட்டாரா? எங்கே இருக்கிறீர்? என்னை நேசிக்கவில்லையா தேவனே? உங்கள் ஜெபத்துக்கு பதில் தர தேவன் தாமதம் செய்தால் அவர் எங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று வியக்க தொடங்கி விடுவோம். <laughs> நம் நண்பர்கள் நம்மிடம் இல்லாததை வைத்திருப்பார்களானால் தேவனை நோக்கி கேள்விகளை தொடுத்து அவருடைய செயல்களை குறித்து நமக்கு விளக்கம் அவர் தர வேண்டும் என்பதை போல் நடந்து கொள்வோம். ஆனால் நாம் முதிர்ச்சி பெற்று மேலும் மேலும் வெளிப்படுத்துதலை பெற்றுக்கொள்ளும் போது, எல்லோரும் சொல்லுங்கள், வெளிப்படுத்துதல். நாம் வளர்ந்து செல்லும் ஒரு நிலையில் மனதளவில், பார்வை அளவில், தொடும் அளவில் தேவன்தான் என்று நம்மை நம்ப செய்வதற்கு எதுவுமே அவசியமாக இருக்காது. அதற்காக நாம் சந்தோஷமாக இருக்க மாட்டோம் என்று அர்த்தமாகாது. மற்றவரை போல் எனக்கும் ஒரு உத்தரவாதம் தேவைப்படுகிறது. அந்த உணர்வு எனக்கு பிடிக்கும், ஒரு விசேஷித்த வார்த்தையை பிடிக்கும். ஆனால் நான் மிகுதியான உண்மைத்தனத்தோடு சொல்லக்கூடும், தேவனுக்குள்ளாக முதிர்ச்சி அடையில் அவ்வாறாக எதிர்பார்ப்பது சற்று குறையும். <laughs> சில வேளைகளில் நீங்களும் வியப்படைவீர்கள். உங்களுக்கு தான் தெரியுமே, நான் வேதனையோடு இருக்கும்போது வேதத்தை திறந்து இப்படியாக நான் கூறுவேன், தேவனே உம்மிடமிருந்து எனக்கு ஒரு வார்த்தை தாரும் பிதாவே. அப்போது அற்புதமான சில காரியங்கள் கிடைக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தேவன் என்னுடன் பேசுவார். ஆனால் தேவனுக்குள் முதிர்ந்த போது நான் சிறிது வளர்ச்சி அடைவதற்குரிய காலமாயிருந்தது. தேவன் உங்களுடைய சில பிடிவாதங்களை விட்டு விடுமாறு செய்வார். நீங்கள் விட்டொழிக்கவில்லை என்றால் ஒரு உதை விடுவார். ஆமென். பிறகு நானும், தேவனே நீர் எனக்கு தேவை, தேவனே உனக்கு ஐயோ கேடு, நீச பாவியே, ஓ ஷு. நான் பேசுவது உங்களில் எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கிறது? ஆமென். தேவனை பற்றி அறிவை குறித்து வெளிப்படுத்துவதற்காக நீங்கள் ஜெபிக்கும்படி நான் உற்சாகமூட்ட ஆசிக்கிறேன். இப்போது அறிந்து கொள்ளுங்கள், தேவனை பற்றி அறிந்து கொள்வது ஒரு காரியம், தேவனை பற்றி முழுமையாக அறிந்து கொள்வது மற்றும் ஒரு காரியம். இதற்கு கால அவகாசம் எடுக்கும். மேலும் தேவனோடு சில அனுபவம் தேவைப்படுகிறது. அவருடைய குணாதிசயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் விசுவாசம் உள்ளவர் என்று யாராவது நமக்கு சொல்லித் தருவது ஒரு வகை. தேவனுடைய விசுவாசத்தை உங்கள் ஜீவியத்தில் முழுமையாக அனுபவித்து அறிவது மற்றொரு வகை. தேவனை உண்மையாகவே அறிந்திருக்கும் போது, அவரில் உங்கள் நம்பிக்கையை வைக்க அறிந்திருக்கும் போது, அவரை சார்ந்திருக்க அறிந்திருக்கும் போது, அவர் செய்வதை இன்னதென்று புரிந்து கொள்ளாத போதும் அவர் செய்வதை செய்து கொண்டுள்ளார். ஏனென்றால் அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்கென்று அற்புதமான இறுதி முடிவையும் அவர் மனதில் கொண்டிருக்கிறார் எனும்போது அது உங்களுக்கு போதுமான திடன் மற்றும் தன்னம்பிக்கையை தருகிறது. அது கான்ஃபிடென்ட் மேன் என்றாகிவிடும். அதே கொள்கைகள் தான் நம் அனைவரிலும் கிரியை செய்யப் போகிறது. உங்களை நேசிக்கிறேன். தேவன் ஆசீர்வதிப்பாராக.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.